ஒரு நாட்டு மன்னன் தன் அரண்மனையில் நாட்டியமாக வந்த பெண்ணின் அழகில் மயங்கி அவளை அடைய ஆசைப்பட்டான் அப்பெண்ணோ மன்னா நடனமாடுவது எங்கள் குலத்தொழில் நாங்கள் ஆண்டவனுக்கு தொண்டு செய்பவர்கள் அதனால் இது வேண்டாமே என்றாள் மன்னவனோ ஆண்டவனும் அரசனும் ஒன்றுதான் நீ என் இச்சைக்கு தான் வேண்டும் வா நான் இந்த நாட்டிற்கே உன்னை அரசியாக்குகிறேன் என்றான் அப்பெண் எவ்வளவோ வாதாடியும் விடவில்லை மன்னனிடம் கடைசியில் ஒப்புக்கொண்டாள் அப்பெண் சரி மன்னா என் வீட்டிற்கு வாங்கள் விருந்து வைக்கிறேன் அமுதுண்டு பிறகு சல்லாபிக்கலாம் மன்னனும் சென்றான் அப்பன் மன்னனுக்கு வகை கலரில் இனிப்பு மன்னன் எனக்கு சாப்பிட ஊட்டிவிடு என்று கூறினான் ஊட்டி ஊட்டிவிட்டாள் மன்னன் சுவைத்தான் விருந்து முடிந்தது மன்னனிடம் அப்பெண் கேட்டாள் மன்னா பதினாறு வகையான இனிப்பு சுவைத்தீர்களே ஒவ்வொன்றின் சுவை எப்படி இருந்தது மன்னன் நிறம் மட்டுமே வேறு வேறு சுவை ஒன்றுதான் என்றான் மன்னா நாங்களும் அப்படித்தான் பெண்கள் நிறம் மட்டுமே வேறு வேறு சுவை ஒன்றுதானே என்றார் மன்னன் அப்பெண்ணின் காலில் விழுந்து வணங்கினார் தாயே என் அறிவு கண் திறந்தவளே என்றான் இது கதையல்ல உண்மை நம் வீட்டிலும் பெண்கள் உண்டு பிற பெண்களிடம் பழகும்போது நம் வீட்டு பெண்களாக நினைத்து சகோதரிகளிடம் பழகுவதாக பழகுங்கள் நட்பு வளர்க்கும் பிற பெண்கள் மாதிரி காயப்படுத்தாதீர்கள்